Welcome to Top seven Tamil. நம்ம top seven Tamil subscribers and வியூவர்ஸ்க்காக நம்ம வந்து புதுசாக free online test வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த test பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ லாஸ்ட்டில் வந்து நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர் வந்து ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்க வீடியோவை திருப்பி திருப்பி கேட்குறீங்க, சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ தமிழ் எடுத்துக்கோங்க. தமிழ் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆனாலும் இனி இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா செவன்த் இயல் கொடுங்க, எயித்து கொடுங்க, நைன்த்து கொடுங்க, அந்த மாதிரி வந்து கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காக நம்ம தமிழில் என்னென்ன கொடுத்துருக்கோம், ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒரு மேலோட்டமாக வந்து நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தான் நம்ம படிக்க போகிறோம் தமிழில், சரிங்களா? அப்போ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ சிக்ஸ்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்த்தில் ஒரு ஐநூறு கொஸ்டின், அப்போ மூணு டேர்முமே வந்து கலந்து ஐநூறு கொஸ்டின், செவன்த்தில் ஐநூறு, எயித்தில் ஐநூறு, அதாவது ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லும் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து நம்மளால் கொடுக்க முடியுமோ எடுத்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். சில ஸ்டாண்டர்டுக்கு வந்து ஆயிரம் கொஸ்டின்ஸ் கூட வந்திருக்கு, சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் ஸ்டாண்டர்ட் வைஸாக இருக்க லைன் பை லைன் question. அடுத்து பார்த்தீங்கன்னா இயல் வைஸாகவும் நம்ம கொடுத்துருக்கோம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும், சரிங்களா? இப்போ இயல் வைஸாக எப்படி அப்படின்னா, இப்போ சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் எடுத்துட்டிங்கன்னா மூணு இயல் இருக்கா? ஸோ அந்த மூணு இயலுமே மூணு வீடியோவாக இருக்கும். அதே மாதிரி ச மொத்தம் வந்து ஒன்பது இயல்னா ஒன்பது வீடியோ சிக்ஸ்த்துலேருந்து மட்டும் இருக்கும். அதே மாதிரி செவன்த்துலேயும் இருக்கும், எயித்துலேயும் இருக்கும், நைன்த்து டென்த்து இதில் ஒவ்வொரு இயல் வைஸாக வந்து இப்போ பத்து இயல் மொத்தமாக இருக்குதுன்னா ஒவ்வொரு இயலாக தனித்தனியாக வீடியோஸ் வந்து கொடுத்துருப்போம். அதுலேயும் வந்து நிறையா கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆகி தான் வரும். தமிழில் வந்து எந்த கொஷின்ஸுமே வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம லைன் பை லைன் கொஷின்ஸும் கொடுத்துறோம், இயல் வைஸாகவும் கொடுத்துறோம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாப் ஹண்ட்ரட் test கொஷின்ஸும் வந்து நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் கொடுத்துருக்கோம். இந்த கொஷின்ஸ் எதுக்குன்னா, நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா test எழுதி பார்த்துக்கலாம். இப்போ சிக்ஸ்த்து ஃபுல்லாக நான் முடிச்சிட்டேன், மூணு டேர்முமே நான் முடிச்சிட்டேன் அப்படின்றா நீங்கள் சே அந்த டாப் ஹண்ட்ரட் test கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லை நான் டென்த்து ஃபுல்லாக வந்து நான் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்டும் எழுதி பார்த்துக்கலாம். இதே மாதிரி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் டாப் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ், சரிங்களா? சிக்ஸ்த்துலேயும் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும், டுவெல்த்துலேயும் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் test கொஸ்டின்ஸுமே வந்து நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் வந்து இலக்கணம், சரிங்களா? ஸோ இலக்கணம் கீழே எழுதுகிறேன். இப்போ வந்து இலக்கணம் இலக்கணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இலக்கணம் வந்து ஷார்ட்டாக எப்படி நம்ம answer வந்து கண்டுபிடிச்சி போடுறது அந்த மாதிரியும் வீடியோஸ் இருக்குது. இலக்கணத்துக்குரிய விரிவாக்கம், அதாவது எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு டாப்பிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த வீடியோஸும் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், சரிங்களா?
ஸோ இது இல்லாமல் முக்கியமான திருக்குறள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரை இருக்க திருக்குறள் கொஷின்ஸும் வந்து இருக்குது. திருக்குறள் ரிலேட்டடாக இருக்க கொஷின்ஸ் இருக்குது. அதே மாதிரி சொல்லும் பொருளும், ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி இருக்க சொல்லும் பொருளும் இது நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பழமொழிகள், கலைச்சொற்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி இருக்கிறத நம்ம தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தமிழ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இனிமேல் உங்களுக்கு ரிவிஷன் வீடியோஸ், test வீடியோஸ் தான் வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது, திருப்பி திருப்பி test எழுதி பார்க்குறதுக்கு. ஸோ படிக்கிறதுக்குரிய வீடியோஸ் வந்து எல்லாமே வந்து கொடுத்தாச்சு. டாப் டு பாட்டம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் தமிழை பொறுத்தளவுக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் வேணுமோ நீங்கள் தேடி வந்து படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம test பற்றி பார்க்கலாம். test பற்றி டெ test பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழிலிருந்து test கொஷின்ஸ் தான் வந்து கொடுக்க போகிறோம். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து இருக்குது. free online test தான். ஸோ இந்த test எப்படி எழுதுறதுனா டெலகிராமில் தான் எழுத போகிறீங்க. So Telegram top seven Tamil டெலகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணலை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலகிராம்க்குரிய லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அந்த test வந்து நீங்கள் எப்படி ப்ராப்பராக எழுதுறது அப்படின்றதுக்குரிய ஒரு ப்ரீஃபான வீடியோ வந்து ஈவினிங் ஏழு மணிக்கு, சரிங்களா? ஸோ ஏழு மணிக்கு ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோவில் test எப்படி எழுதுறது, எப்படி வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுறது, உங்கள் டோட்டல் மார்க்ஸ் வந்து எப்படி வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து ஒரு வீடியோ வரும், அதில் வந்து சொல்கிறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு வரணும் அப்படின்னா top seven Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். பெல் சிம்மில் ஆல் பட்டன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், அடுத்தடுத்து கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு இன்றைக்கி வீடியோ வரும், online test சம்மந்தமான வீடியோ, அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? திருப்பி சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சோசியல் science அண்ட் science ஐ பொறுத்தளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணலை. ஸோ பேலன்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம அடுத்த இந்த வாரத்துலேருந்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? எந்தெந்த லெசன்ஸ் வந்து நம்ம விட்டுருக்கோமோ எல்லா லெசன்ஸுமே வந்து இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு வீடியோஸ் வரப்போகுது. அதுலேயும் வந்து டெஸ்ட்டும் வந்து கொடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ நீங்கள் படிக்கிறதுக்கும் வீடியோஸ் வரப்போகுது, test எழுதுறதுக்கும் வீடியோஸ் வரப்போகுது. ஸோ தொடர்ந்து top seven Tamil சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைக்கி ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து முக்கியமான video online free test video வரும். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.